இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லலை, வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்க்கலாம். Hi friends, welcome back to நம்ம சேனல். நம்ம வீடியோ இன்னைக்கு என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்மளோட அக்கா வீட்டுக்கு போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா ராகி இட்லி வித் தக்காளி சட்னி தான் வந்து நைட்டு செஞ்சுருந்தாங்க. அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ரொம்ப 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 ஃபேவரட்டான சப்பாத்தி வித்து கோவக்காய் கிரேவி அப்படின்னு சொல்லி செஞ்சுருந்தாங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சு. நமக்கு சப்பாத்தி அப்படின்னா ரொம்ப பிடிக்கும்னு தெரியுமில்ல உங்களுக்கு, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வந்து கண்டிப்பாக தெரியும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் பார்த்தீங்க அப்படின்னா, ஆஃப்டர்நூன் என்ன அப்படின்னா நீங்களே பாருங்கள். ஒயிட் ரைஸு, உப்பு பருப்பு சாம்பார், அது இல்லாத சாம்பார் முருங்கைக்காய் அது போட்ட சாம் அதாவது சாம்பார் முருங்கைக்காய் போட்ட சாம்பார், அப்பளம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவலில் வந்து அல்டிமேட்டாக வேறு லெவல் பண்ணியிருந்தாங்க. நைட்டு வந்து பீட்சா வந்து செஞ்சு கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஓனாக செஞ்ச பீட்சா, அதாவது வந்து கடையில் வாங்கலை, அக்காவாக வந்து செஞ்ச பீட்சா நமக்காக வந்து இது பண்ணி வேறு லெவலில் வந்து செஞ்சுருந்தாங்க. ரியலி சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பொங்கல் கெட்டி சட்னி அப்படின்னு சொல்லி செஞ்சுருந்தாங்க. நம்ம வந்து அடுத்த நாள் வந்து சப்பாத்தி வேணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். எவ்வளவோ ரெக்வஸ்ட் பண்ணியும் வந்து கண்டிப்பாக நமக்கு சப்பாத்தி வந்து பழைய சப்பாத்தி ஆயிடுச்சுன்னு கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு பாதாம் மில்க் வந்து போட்டு கொடுத்தாங்க. இது வந்து எவ்ரிடே மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து நமக்கு ஸ்பெஷலாக வந்து கொடுப்பாங்க. பட் இது வந்து நமக்கு பிடிக்கல அப்படின்றதால வந்து நான் வந்து அவாய்ட் பண்ணிட்டேன், வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு. டூ டேஸ் வந்து நான் குடித்தேன். அதுக்கப்புறம் அவாய்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் டின்னர் பார்த்தீங்க அப்படின்னா தோசை வித்து கெட்டி சட்னி அப்படின்னு சொல்லி செஞ்சுருந்தாங்க. எல்லாமே வந்து வேறு லெவலில் டேஸ்ட் அட்டகாசமாக இருந்துச்சு, சும்மா சொல்லக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து சாப்பாடு, பருப்பு சாம்பார், உளுந்த வடை, பூசணிக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வாழைக்காய் பொரியல், பருப்பு உப்பு பருப்பு அப்படின்னு சொல்லிட்டு தயிர் அப்படின்னு சொல்லிட்டு வேறு லெவலில் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மண்டு போட்ட ஜூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் இருந்துச்சு. எல்லாமே வந்து டேஸ்ட்டு அல்டிமேட்டாக வந்து வேறு லெவலில் இருந்துச்சு, சும்மா சொல்லக்கூடாது. நான் வந்து பொய் சொல்கிறேன்னு சொல்லி சொல்லாதீங்க. பீட்சா எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இது தோசை, தோசைக்கு தொட்டுக்க இது இருந்துச்சு. அப்புறம் வந்து நம்ம பார்த்தீங்க அப்படின்னா சூப் குடிக்கிறதுக்காக வந்து போயிருந்தோம். சூப் வந்து மூலிகை சூப்பு அப்படின்னு சொல்லி செஞ்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. ஒரு சூப் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு சூப்பு ஐம்பது ரூபா அப்படின்னு. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து ஐஸ்கிரீம் வந்து சாப்பிட்டோம். ஐஸ்கிரீம் வந்து வெனிலா தான் வந்து வாங்கியிருந்தோம். எங்கே வாங்கியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோரும் மாலில் தான் வந்து வாங்கியிருந்தோம். மாலில் வாங்கிட்டு அதை கொண்டு வந்து வீட்டில் டப்பிங் எல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணிக்கிட்டோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாதாம் இதெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி அப்படியே வந்து எடுத்து சாப்பிட்டோம். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. நைட் டின்னருக்கு பார்த்தீங்க அப்படின்னா பரோட்டா வந்து ஆர்டர் பண்ணியாச்சு ஸ்விக்கியில். ஸ்விக்கி அது மட்டும் ஆர்டர் பண்ணி வாங்கிட்டோம். டேஸ்ட் வந்து கேவலமாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது. நம்ம ஊர் கம்பேர் பண்ணையில இந்த பரோட்டா டேஸ்ட் வந்து ரொம்ப கேவலமாக தான் இருந்துச்சு. எனக்கு வந்து பிடிக்கல. கேவலம்னு சொல்லக்கூடாது, ஃபுட்டு எதாக இருந்தாலுமே சாப்பிட்டுக்கணும். பட் வந்து டேஸ்ட் வந்து நல்லா இல்லை. Okay, next video.